நான் இந்த வருஷம் வந்து வாட்டர்மெலன் சாகுபடி பண்ணலாம்னு இருக்கேன் ப்ரோ. ஒவ்வொரு தடவையும் பார்த்தோன்னா சீசன் வரும்பொழுது ஒரு சில பெஸ்ட் வெரைட்டிஸ் வந்து நம்ம சைடும் சஜஸ்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த வருஷம் வரிக்காயில் ஒரு பெஸ்ட் ரகம் சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. அந்த சீரீஸில் ஃபஸ்ட்டாக ரெண்டு ப்ராடக்ட் நான் சூஸ் பண்ணி வச்சிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டாக நம்ம போடக்கூடியது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிரிம்சன் ஹார்ட் என்று அழைக்கப்படக்கூடிய காவிரி சீட் நிறுவனத்தை சார்ந்த இந்த வரிக்காயை பற்றின தர்பூசணி சாகுபடியில் என்னென்னலாம் வந்து கீ ஃபீச்சர்ஸ் இருக்குது, இந்த ப்ராடக்ட்டை பற்றின ப்ராடக்ட் ரிவ்யூ தான் நம்ம நீங்கள் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel வீடியோ பார்க்கணும், மறக்காம சேனல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்க.
பச்சைத்துண்டு டாட் இன். இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் மந்த்தாகவே வந்து வாட்டர்மெலன் சாகுபடி தமிழ்நாட்டில் பரவலாக எல்லா மாவட்டங்களுமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கருப்பு காய் வரிக்காய் ரெண்டுமே வந்து அங்கங்கே முன்னாடியே சீசன் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு தான் இருக்குது. வரிக்காயை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மெயினாக வந்து டிசம்பர் கடைசி ஜான் ஃபஸ்ட்டுக்கெலாம் ஒரு சில போட ஆரம்பிச்சாங்க. லைட்டாக அங்கங்கே பண்ணுறாங்க. ஒரு சில வெரி இயர்லி சீசன் ஆரம்பிச்சவங்க. ஜனவரி கடைசிக்கு பிப்ரவரி செகண்ட் வீக்குக்கு தேர்ட் வீக்குக்கு போகிறவங்க மேக்ஸியாக போடுவாங்க. மார்ச்சில் தான் ரொம்ப ஹெவியாக வந்து வரிக்காய் போடுவாங்க. நம்மளால தெரிஞ்ச விஷயம் தான். முன்னெல்லாம் வாட்டர்மெலன் சாகுபடி அப்படிங்கிறது வட மாவட்டங்களில் காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு தான் அதிகமாக இருந்தது. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் வந்து வாட்டர்மெலன் சாகுபடி பண்ணுறாங்க. பர்டிகுலர் கருப்பு காயின்னு சொல்லக்கூடிய அந்த ஐஸ் பாக்ஸ் டைப்பு ரொம்ப அதிகமாக போகுது. நார்மலாக வரிக்காய் அப்படிங்கிறதும் அதிகமாக போகுது. வரிக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஜானில் ஆரம்பிச்சு ஜூன் வரைக்கும் ரொம்ப பீக்காக போகும். After that through the year கருப்பு காய் போகும். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா கிரிம்சன் ஹார்ட் என்று அழைக்கப்படக்கூடிய காவேரி சீட் அப்படிங்கிற கம்பெனி சார்ந்த அந்த ப்ராடக்ட். இந்த காவேரி சீட் லிமிடெட் நிறுவனத்தை சார்ந்த கிரிம்சன் ஹார்ட் அப்படிங்கிற ப்ராடக்ட்டோட யூனிக்யூ செல்லிங் ப்ரொபோஷன் அது யார்ட்டும் இல்லாத என்ன அப்படின்னா, இது வந்து பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா போல்டு சீடு டைப்புங்க. ஐம்பது கிராம் சீடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து முந்நூற்றம்பது விதையிலேருந்து நானூற்றம்பது விதை வரைக்கும் டிபெண்டிங் அப்பான் வெயிட்டை பொறுத்து வரும். ஒரு ஏக்கராவுக்கு ஹையஸ்ட்டாக எவ்வளோ பிளான் நம்ம மெயின்டைன் பண்ண சொல்கிறோம்னா ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது டு ஐயாயிரத்தி ஐநூறு பிளான்ட் வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து முதல் தரமாக சொல்லலாம் இருபது டன்னை நோக்கி நம்ம வந்து புஷ் பண்ண முடியும். ப்ரொடக்ஷன் வர்சஸ் ப்ரொடக்டிவிட்டி. நீங்கள் ஐயாயிரம் கன்று நீங்கள் ஐயாயிரத்தி ஐநூறு கன்று வச்சா தான் வந்து ஃபைனலாக எல்லா பழுதெல்லாம் போக ஒரு ஐயாயிரம் கண்ணாவது நின்னா மட்டும் தான் வந்து நல்ல மகசூல் நோக்கி நம்ம பயிரெடுத்துட்டு போக முடியும். ஸோ இது வந்து ஒரு கொடிக்கு வந்து ரெண்டு காய் கம்பல்சரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சம் ஒன்றரை காய் அப்படிங்கிறது கணக்கு. அதாவது சில இதில் ஒரு ரெண்டு இது கம்பல்சரி வந்துடும், ஒன் வெரி ரேராக வந்து மூணு காய் கூட வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ ரெண்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அது வந்துடும் அப்படிங்கிறது கான்செப்ட். எட்டு கிலோ டு பன்னெண்டு கிலோ வரைக்கும் வெயிட் வரும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக இதில் டிஎஸ்எஸ் சொல்லக்கூடிய டோட்டல் சாலிபிள் சுகர்ஸ், அதாவது அதிகமான இனிப்பு தன்மையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எட்டுலேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதிகப்படியான உடைச்சோம்னா நல்லா கிறிஸ்பியாக உடையும், வள வளன்னு வளைய வளையாது அப்படிங்கிறது தான். இன்னொன்று பார்த்தோம்னா இதோட மெயினான ஒரு பாயிண்ட் என்னன்னா அவுட்டர் தோல் வந்து ரொம்பவே திக்காக இருக்கும். அப்போ வந்து லாங் டியூட்டி இன்றைக்கி டேட்டு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி அறுவடை பண்ணி காட்டிலே வச்சா கூட ஒரு மூணு நாலு நாள் கழிச்சு கூட ஏற்றலாம். பறிச்சு அன்றைக்கே ஏற்றணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் வராது. ஸோ அந்தளவுக்கு ஃபீல்டுலேயே வந்து தேக்கி வைக்க திறன் உடையது அப்படிங்கிறாங்க. அப்போ இங்கே ஃபீல்ட்லேயே வைக்கிறாங்க அப்படின்னா ஏற்றிட்டு போகும்போது டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு அவுட்டர் கோட் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நல்லா வந்து குவாலிட்டி ஆஃப் the சீடு வந்து உள்ளே இருக்கும் அப்படிங்கிறது எந்த மாதிரி கிடையாது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா காய் ரொம்ப சலசலன்னு போகாமல் இருக்கிறது, அந்த மாதிரி பிரச்சனை இதில் ரொம்பவே கம்மி. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா மெயினாக ஒரு ஏக்கராவுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு டன் வரைக்கும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி காய் எடுக்கலாம். ப்ராப்பராக பராமரிச்சோம்னா ஒரு பாஞ்சு டன்னு டு பதினெட்டு டன் வரைக்கும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி காய் எடுக்கலாம். செகண்ட் அடுப்பு மூணு அடுப்புலாம் கணக்கு படுத்தா ஒரு twenty to twenty twenty one twenty two வரைக்கும் மேக்ஸிமம் நல்லா பராமரிச்சோம்னா பதினஞ்சுலேருந்து பதினெட்டு டன் வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி காய் எடுக்கலாம் அப்படிங்கிற இந்த மாதிரி கிடையாது. ஸோ இந்த ப்ராடக்ட்டை வந்து பர்டிகுலர் ஒரு லாஸ்ட் த்ரீ ஃபோர் மந்த் தான் வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருந்தோம். ஃபீல்டு லெவலில் போய் பார்த்து ரிசல்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு சாட்டிஸ்ஃபைட் அப்படின்றதுக்கப்புறம் தான் நான் இந்த ப்ராடக்ட் வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இதில் வேற என்ன கீ ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நான் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட் தான். ஸோ மற்ற இந்த சீசனுக்கு பர்டிகுலராக வந்து இந்த ஜானில் ஆரம்பித்து ஜூன் வரைக்குமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து இந்த வெரைட்டி அப்படிங்கிறது மார்க்கெட்டில் நிறைய இடங்களில் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் வழக்கமாக வந்து ஒரே இடங்களே பண்ணிட்டுருக்கேன், நான் வழக்கமாக நாம்தாரியாக போட்டுருக்கேன், வழக்கமாக வந்து சிஞ்சிண்டாவே போட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாற்றி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு ஏக்கராவுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு பாக்கெட் வரைக்கும் நம்ம அதிகபட்சமாக நம்ம சஜஸ்ட் பண்ணுறோம். இதோட காஸ்ட் அப்படிங்கிறது வழக்கமானது தான். Two eighty to three three twenty rupees வரைக்குமான அந்த இரநூத் முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் அதிகபட்சம் ஒரு பாக்கெட்டோட காஸ்ட் அப்படிங்கிறது வரும்னு வச்சுக்கோங்களேன். இதை பொறுத்து ஐம்பது கிராம் பாக்கெட்டோட விலை முந்நூற்றம்பது ரூபா அப்படிங்கிறது இதோட விலையாக இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி வந்து நம்ம பத்து டு பன்னெண்டு பன்னெண்டு பாக்கெட் எப்படிங்கப்ப நம்ம இடைவெளியை பொறுத்து அஞ்சு அடிக்கு ஒன்றரை அடி அப்படிங்கிறது இடைவெளியாக வச்சுருக்கோம். நீங்கள் சப்போஸ் ஆறு அடிக்கு ஒன்று வச்சா கூட உங்களோட இப்போ நீங்கள் ஆறரைக்கு சிலர் ஒன்று வைப்பாங்க, அஞ்சு அடிக்கு ஒன்றரை அடி அப்படிங்கிறது தான் வழக்கமானது. ஒரு ஏக்கராவுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு பிளான்ட் வந்து மெயின்டைன் ஆகும் அப்படிங்கிறது மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி இடைவெளி போட்டுக்குவாங்க. முடிஞ்சாக்க நீங்கள் மல்டி சீட் போட்டு பண்ணுறது, ட்ரிப்ளிகேஷன் பைப் போட்டு பண்ணுறது அப்படிங்கிறது சூப்பரான மெத்தடு. நல்ல மகசூல் அதில் தான் எடுக்க முடியும். களைகளை எந்த அளவுக்கு சரிவர மேலாண்மை பண்ணுறோமோ அதை பொறுத்தா வந்து சூப்பரான மகசூல் எடுக்க முடியும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை பற்றி ப்ராடக்ட் தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த வாட்டர்மெலன் சாகுபடியில் சூப்பராக வந்து ஃபஸ்ட் கிளாஸாக வந்து நீங்கள் ஈல்டு இருக்குன்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களுக்கு அதை பற்றின டேட்டாஸ் ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் தொடர்ந்து எங்களோட கைடன்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட ப்ரீமியம் பேக்கேஜ் இருக்குது. விவசாயிகளுக்கு வந்து ஒரு பயிருக்கு நடவுலேருந்து அறுவடைக்குமான எல்லா விஷயங்களையும் எங்கள் டீம் உங்களுக்கு ஸ்பெஷலைஸ்டாக வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ப்ரீமியம் மெம்பர்ஷிப் சர்வீ சர்வீஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ விவசாயிகள் நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மூணு பயிருக்கு நீங்கள் டேட்டா எடுத்துக்கலாம். விருப்பப்பட்டால் வாட்டர்மெலனுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டாக ஒரு ப்ரீமியம் பேக்கேஜ் இருக்குது. விருப்பம் விவசாயிகள் கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணி எங்களோட அட்மின் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த திட்டத்தை நடந்துக்கலாம். உங்களுக்கு நடவு ஆரம்பிச்சிலேருந்து அறுபது வரைக்கும் எங்கள் டீம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் மகசூல் எடுக்கிறதுக்கு என்னென்ன உரங்கள் போகணும் அப்படிங்கிறதுக்கு பக்காவாக உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கும். இந்த வீடியோவை வாட்டர்மெலன் சாகுபடி பண்ணக்கூடிய உங்கள் மற்ற விவசாயிகள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.